புதுக்கோட்டையில் இன்று திருமயம் கோட்டை பகுதியில் தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் சிறப்பு தூய்மை பணி முகாம் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை வழங்கி தூய்மையை குறித்த தூய்மை குறித்த விழிப்புணர்வு பேரணியையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் சீருடை வழங்கப்பட்டு வருகிறது.
சார் கொஞ்சம் உள்ள
இதனைத் தொடர்ந்து தூய்மை உறுதிமொழி அனைத்து அலுவலர்களால் மேற்கொள்ளப்படும். கிராம ஊராட்சியில் மலைக்கோட்டையில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம், முக்கிய கடைவீதிகளில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் சீருடை வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவுகளால் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் சீருடை வழங்கப்பட்டு வருகின்றன.
நீங்கள் கொஞ்சம் நீங்கள் உள்ளே போயிடாதீங்க.
சார் நீங்களும் இந்த சைடு வந்து இப்படி வாங்க சார், இந்த சைடு நல்லா நல்லா உள்ள வந்துடுங்க. நல்லா நல்லா உள்ள.
இந்த சைடு போயிருங்க.
உள்ள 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 தலைவரே உள்ள.
தலைவரே.
அந்த உள்ள.
நீங்க உள்ள.
முகம் தெரியல.
தூய்மை பாரத இயக்கம், தூய்மை உறுதிமொழி. மகாத்மா காந்தி கனவு கண்ட இந்தியா. சுதந்திரம் மட்டுமல்ல, தூய்மையும் வளர்ச்சியும் கொண்டது என்பதை நான் அறிவேன். எனது தாய் திரு நாட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன். நான் தூய்மையாக எனது நேரத்தை ஒதுக்குவேன். ஒரு வருடத்திற்கு நூறு மணி நேரம், அதாவது வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மையாக பணியாற்றுவேன். நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன். மற்றவர்களை குப்பை போட விட மாட்டேன். நான் எனது குடும்பம், எனது ஊர், எனது கிராமம் மற்றும் எனது பணியிடத்தில் தூய்மையை கடைபிடிப்பேன். உலக நாடுகள் தூய்மையாக தோன்றுகின்றன. ஏனெனில் அவர்கள் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவதில்லை. இந்த உறுதியான நம்பிக்கையுடன் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் தூய்மை பாரத இயக்கம்
தூய்மை பாரத இயக்கம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். இன்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை இன்னும் நூறு நபர்களை எடுத்துக்கொள்வதற்கு ஊக்குவிப்பேன்.
இன்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை இன்னும் நூறு நபர்களை எடுத்துக்கொள்வதற்கு ஊக்குவிப்பேன்.
அவர்களின் நூறு மணி நேரத்தை தூய்மையாக்க செலவிட நான் முயற்சி செய்வேன்.
அவர்களின் நூறு மணி நேரத்தை தூய்மையாக்க செலவிட நான் முயற்சி செய்வேன்.
தூய்மையை நோக்கி நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மையாக மாற்ற உதவும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது.
தூய்மையை நோக்கி நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மையாக மாற்ற உதவும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது.
இருட்டுக்குள்ள நிற்க.
ஜிகதர்.
அம்மா, நீங்க அந்த வாசிங்க பிளட்ஜ் எடுத்தாங்களே.
ஜான்சிகா, ஜான்சிகா.
கையெழுத்து போடுறவங்களாம் கையெழுத்து போடலாம் வாங்க. ரெண்டு மூணு பேர் போடுங்க வாங்க.
அவங்க சைன் பண்ணுவீங்களா? நீங்க கையெழுத்து போடுவீங்களா?
வாங்கம்மா, தூய்மை பணியாளர் வாங்க.
கையெழுத்து போடுறீங்களா?
மெதுவா வாங்கம்மா.
அப்படியே கூட போடலாம். க்ளவுஸ் என்ன தானே.
அழகம்மை, அழகம்மை.
மேம் அப்படியே இங்கே பாருங்க.
இங்க பாருங்க.
கொடி ஆட்டுங்க. ஆமாம்,
அடுத்து இதெல்லாம்
எனது நேரத்தை ஒதுக்குவேன்.
மேம் சைடா
ரைட்டு.
ஒரு வருடத்திற்கு நூறு மணி நேரம்.
மண்ணை தள்ளி விடுங்க, மண்ணை தள்ளி விடுங்க. இந்த மம்பட்டி இருந்துச்சா? பின்னாடி இருக்கு பாருங்க. Okay, right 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 right. Madam தண்ணி ஊற்றி.
சும்மா இருடா சிஸ்டர், ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கேன் சும்மா.
ஐயோ, அங்கே பா.
மகாத்மா காந்தி கனவு கண்ட இந்தியா சுதந்திரம் மட்டுமல்ல, தூய்மையும் வளர்ச்சியும் கொண்டது என்பதை நான் அறிவேன். எனது தாய் திரு நாட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன். நான் தூய்மைக்காக எனது நேரத்தை ஒதுக்குவேன். ஒரு வருடத்திற்கு.
புதுக்கோட்டையில் இன்று திருமயம் கோட்டை பகுதியில் தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் சிறப்பு தூய்மை பணி முகாம் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை வழங்கி தூய்மையை குறித்த தூய்மை குறித்த அஹ், விழிப்புணர்வு பேரணியையும் த- கொடியசைத்து துவக்கி வைத்தார்.